வணக்கம் உலகத்தமிழ் உறவுகளே. இப்போது நீங்கள் இதில் இந்த காணொளியில் கண்டு கொண்டிருப்பது பிரான்ஸ் நாட்டின் செவினி டெம்பிள் என்று சொல்லக்கூடிய RERD மின்னுந்து உந்தில் புகையிரதம் தொடர் உந்தில் சென்று அங்கே முலான் பகுதி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பகுதியில் தமிழ்ச்சோலையால் பட்டேர்களுக்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அங்கே வந்து இந்த கைவினைப் பொருட்களை காட்சிப்படுத்தியிருந்தார்கள். சுலகு பெட்டி குட்டான், பனையோலையில் செய்யக்கூடிய, பனை சார்பிலே செய்யக்கூடிய அந்த கைவினைப் பொருட்களையும் மற்றும் இங்கே ஒவ்வொரு பகுதியிலையும் பெட்டி குட்டான், நீத்துப்பெட்டி, மூடல், மற்ற திருக மண்பாண்டங்களில் செய்யப்பட்டிருந்த சிறிய உரல்கள், குடுவைகள், முட்டிகள், பானைகள், சூட்டடுப்பு என்று சொல்லக்கூடிய மண்ணடுப்பு, அந்த புற்பாய், திருகணை மற்றும் சின்ன உரல் உலக்கைகள் போன்றவற்றையும் செய்திருந்தார்கள். இங்கே பாருங்கள், புத்தகங்களும் காட்சிப்படுத்தியிருந்தவை. திருக்குறள், நாலடியார் மற்றும் நாட்டார் பாடல்கள், பரிபாடல், கலித்தொகை மற்றும் அப்படியே தொடர்ந்து போட்டிருந்தார்கள். பழமொழி 400, சிறுபஞ்சாமூலம், நான்மணிக்கடிகை, நற்றிணை, பதிப்பற்று, குறுந்தொகை, ஐங்குறு 400, புறநானூறு, அகநானூறு போன்றவற்றையும் இங்கே காட்சிப்படுத்தியிருந்தார்கள். உண்மையில் வந்து இந்த நாட்டிலே கண்டம் விட்டு கண்டம் கடந்து, நாடு விட்டு நாடு, ஊர் விட்டு ஊர் வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே கைவினைப் பொருட்களாக காட்சிப்படுத்துவது வியப்புக்குரியது. இங்கே பாருங்கள், இதிலே வந்து அந்த நெகிழி தட்டு என்று சொல்லக்கூடிய அந்த சாப்பிடக்கூடிய அந்த தட்டிலே வந்து ஒவ்வொரு தனி இதாகவும் ஒவ்வொரு தட்டிலையும் அந்த மலர்களை வரைந்திருக்கின்றார்கள். அந்த மரங்களில் உள்ள மலர்களை வரைந்து அந்த மலர்களுடைய பெயர்களை எல்லாத்தையும் அதிலே எழுதியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இங்கு பிறந்து வளர்ந்தவர்கள், இந்த நாட்டிலே, பிரான்ஸ் நாட்டிலே வசித்து கொண்டிருப்பவர்கள் உண்மையாக அவர்கள் பாராட்டுக்கும் போற்றுதலுக்கும் உரியவர்கள். ஏனென்றால் இவ்வளவு இங்கே பாருங்கள், சுளகு, பெட்டி கூட்டான், அரிசி வகை, ஊர்லேயே சில அரிசிகள் இருக்கோ தெரியாது, இங்கே எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், என்ன திருகணைகள், மற்றது இடியப்பத்தட்டுகள், அங்கால சின்ன குடுவை, இங்கால மண்பானைகள் போன்றவை எல்லாமே வைத்திருக்கின்றார்கள். சுளகிலையும் 2-3 விதமான சுளகு அங்கே நீத்துப்பட்டி இருக்கின்றது. புட்டு பானை, புட்டு மூடி போன்றவற்றையும் வைத்திருந்தார்கள். உண்மையாகவே பார்க்க ஒரு பிரமிப்பாக இருந்தது. ஏனென்றால் ஊரிலே இருந்து இவ்வளத்தையும் கட்டி காத்து எங்களுடைய பாரம்பரியங்களை எல்லாருக்கும் காட்ட வேண்டும். இங்கே சங்கம் வைத்திருக்கின்றார்கள். எல்லாருக்கும் காட்ட வேணும், எல்லாரும் அதை கண்டுகொள்ள வேணும் என்கின்ற அங்கே இரு சிலைகளும் வைத்திருந்தார்கள். திருவள்ளுவரும் மற்ற இன்னும் விவேகானந்தர் போல இருக்கு. இன்னும் ரெண்டு சிலைகளும் வைத்திருந்தார்கள். அங்கே நிறைய இங்கே பாருங்கள், சங்குக்கு வந்து இவ்வளவு மெருகூட்டி ஒரு அழகுபடுத்தி இந்த சங்கை வைத்திருக்கின்றார்கள் என்று எல்லாத்தையும் வந்து பார்க்கின்ற பொழுது பிரமிப்பாக இருக்கின்றது. அவ்வளவு மலர்களையும் இந்த தட்டிலே எவ்வாறு வரைந்து இதை எவ்வாறு ஒரு அதுக்கான நேரத்தை ஒதுக்கி அந்த பேரையும் அந்த மலர்களுடைய பெயர்களையும் தமிழ் பெயர்களையும் எல்லாம் தேடி எடுத்து எழுதி இவ்வாறு ஒரு அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போக வேண்டும் என்கின்ற ஒரு இதில் வந்து செய்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு வியப்பு தான். இவ்வாறான இதுகளை செய்வது என்பது ஒரு தனி மனித வலுவாலேயே முடியாது. ஏனென்றால் அதை அதற்கான நேரங்கள் வெளிநாட்டில் ஒதுக்கி செய்கிறதே பெரிய ஒரு பிரச்சனையான காலம் இது. அவர்கள் தங்களுடைய வேலைப்பளுகள் அதுகள் எல்லாத்தையும் விட்டு அது ஒரு பக்கம் இருக்க இதையும் செய்து இங்கே காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது உண்மையிலேயே வந்து ஒரு பெரும் வியப்புக்குரியதான். ஒவ்வொரு மலர்லையும் இருக்கக்கூடிய அந்த மகத்துவத்தையும் மருத்துவத்தையும் இங்கே எவ்வாறு அவர்கள் வரைந்திருக்கின்றார்கள். இங்கே பாருங்கள், எங்களுடைய அந்த பழைய நூல்களையும் இங்கே காட்சிப்படுத்தி இருந்தார்கள். ஒவ்வொரு இதுகளையும் விதம் விதமாக அங்கே வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுடைய பாரம்பரியங்கள் அழிந்து போகாமல் பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களுடைய மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு விழுமியங்கள் என்று போற்றுதற்குரியதாக இருக்க வேண்டும் என்று இது அங்கே தமிழ்ச்சோலை தலைமை காரியாலயத்தால் நடத்தப்பட்டிருந்த ஒரு பட்டமளிப்பு விழாவில் வைத்திருந்தார்கள். பாருங்கள். நன்றி, வணக்கம்.